மாயை நம்புகிற பிள்ளைங்க ஒரு நாளும் சத்தியத்தை தேட மாட்டாங்க, நீதியை பின்பற்ற மாட்டாங்க. நீதி என்றால் என்ன? தேவனுடைய சட்டங்கள், திட்டங்கள், அவருடைய பிரமாணங்கள், அவருடைய வார்த்தைகள், வேதத்தின் ரகசியங்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை குறித்தும் அவருடைய எல்லா உபதேசத்தை குறித்தும் நாம் மிகவும் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனை குறித்து யாருங்க தேடுறாங்க? ஒரு நாள் காலை முதல் இரவு வரைக்கும் வேலை, ஒவ்வொரு நாளும் நாம் பிழைத்து கொண்டிருப்பதே பெரிய காரியமா இருக்கு. இதன் நடுவில் நான் எப்படி தேவனை தேடுன்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? இந்த உலகத்தில் இருக்க மக்களை தேடி வந்தார் பாருங்க. பரலோகத்தில் எவ்வளவு பெரிய கிருபையான சிங்காசனத்தை விட்டு அவ்வளோ பெரிய தேவன். பொதுவாக நான் ஆண்டவர்கிட்ட சொல்வேன், ஆண்டவரே நீங்க எவ்வளவு பெரிய கிருபை உள்ள தேவன், வானத்தையும் பூமியை உண்டாக்குன தேவன் சொல்லிக்கிட்டு, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு